Seetharaman serial November fourteen நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்க்கலாங்க. ரவுடிங்க கிட்டேருந்து கால் வந்தால் அந்த டைமில் ட்ரேஸ் பண்ணுறதுக்காக வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரோட ஃபோனையும் போலீஸ்காரங்க வாங்கி வச்சிடுறாங்க. மகா அந்த செந்தூரன் கால் பண்ணால் என்னோட நம்பருக்கு தான் பண்ணுவான், அப்படி மட்டும் அவன் பண்ணிட்டானா நான் நல்லா மாட்டினேன் அப்படின்னு அர்ச்சனா மகா கிட்ட சொல்லிட்டு இருக்க. அக்கா அவன் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், நான் தான் கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு மகா சொல்லவும் அர்ச்சனா அப்படியே ரிலாக்ஸ் ஆகுறாங்க. கரெக்டாக அந்த டைமில் எக்ஸாம் எல்லாம் முடிச்சு ராம் வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க. சித்தி என்னாச்சு, ஏதாவது ப்ராப்ளமா, எதுக்காக போலீஸ் எல்லாம் வீட்டுக்கு வந்திருக்கு அப்படின்னு ராம் கேட்க, அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்கிறாங்க மகா. ராம் ப்ராப்ளம் தான் ராம், சீதாவை கடத்திட்டாங்க அப்படின்னு துரை சொல்ல ராம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சீதாவை கடத்திட்டாங்களா, எப்படி கடத்திட்டாங்க, அவ காலேஜுக்கு தானே போறேன்னு சொன்னா அது எப்படி கடத்தினாங்க அப்படின்னு ராம் கேட்க, தண்ணி பாட்டில் வாங்கலான்னு சொல்லி கீழே இறங்கியிருக்கா, அப்ப கடத்திட்டாங்கன்னு அர்ச்சனா சொல்ல, அது எப்படி, சீதாவை மட்டும்தான் கடத்தினாங்களா இல்லை நாலு பேர்த்தையும் சேர்த்து கடத்திட்டாங்களா அப்படின்னு கேட்க, சீதாவை மட்டும்தான் கடத்திட்டாங்க, பசங்க தண்ணி வேணும்னு கேட்டிருக்காங்க, சீதாவும் பாட்டில் வாங்கலான்னு சொல்லி இறங்கியிருக்கா, வர ரொம்ப லேட் ஆகுது இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்க மூணு பேரும் காலேஜுக்கு கிளம்பிட்டாங்க அப்படின்னு மகா சொல்ல, என்ன சொல்றீங்க நீங்க, ரவுடிங்க தான் கடத்தினாங்களா இல்ல அவங்க மூணு பேரும் பண்ண வேலை தான் இதா, எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு ராம் சொல்லிட்டு இருக்க, இங்க பாரு ராம் டென்ஷன் ஆகாத அப்படின்னு மகா சொல்ல, நான் டென்ஷன் ஆவேன் சித்தி, ஏன்னா அவ என்னோட சீதா, அவளுக்காக நான் தானே இருக்கேன், நான் எப்படி டென்ஷன் ஆகாம இருக்க முடியும், அவ என்ன நம்பி வந்தவ, அவளுக்காக வருத்தப்பட இங்க வேற யாரு இருக்கா, பசங்க மூணு பேரும் சேர்ந்துதான் இந்த வேலையை பண்ணிட்டாங்களா அப்படின்னு ராம் கேட்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை ராம், இது வேற யாரோ ரவுடி கேங் தான் கர கடத்தியிருக்காங்க, சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க மகா. எப்படி கண்டுபிடிப்பீங்க, அவங்க பணத்துக்காக கடத்தியிருந்தா தானே சீதாவை கண்டுபிடிக்க முடியும், ஒருவேளை இது நம்ம வீட்டு ஆளுங்களே பண்ணியிருந்தா எப்படி சீதாவை கண்டுபிடிக்க முடியும்? இப்போ முதல்ல அஞ்சலி, பிரியா, சத்யா மூணு பேரும் இங்க வந்தாகணும், என்ன நடந்துச்சுங்கிறத நேரடியாக நானே அவங்க கிட்ட விசாரிச்சுக்கிறேன், நாங்க பேசாம அந்த குடிசை வீட்லயே இருந்திருக்கலாம், இங்க வந்ததே தப்பு அப்படின்னு ரொம்ப டென்ஷனா கையில இருக்கிற ஃபைல் எல்லாம் தூக்கி வீசிட்டு ராம் போய் உட்காந்து அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இன்னொரு பக்கம் செந்தூரன் போலீஸ்லயே அவங்க ஒரு ஆளை செட் பண்ணி வச்சிருக்காங்க. அவருக்கு கால் பண்ணி அங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, விஷயம் கமிஷனர் வரைக்கும் போயிடுச்சு, ரொம்ப ப்ராப்ளம் ஆகும் போல இருக்கு, அந்த பொண்ணு உங்க முகத்தையெல்லாம் பார்த்துருச்சா, இது ரொம்ப சிக்கலா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு போலீஸ் சொல்லவும், ஆமா அந்த பொண்ணு எங்க முகத்தையெல்லாம் பார்த்துட்டா, கண்டிப்பா கரெக்டா அடையாளம்லாம் சொல்லிடுவா அப்படின்னு செந்தூரன் சொல்ல, அப்ப நீங்க நீ தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம், உடனே இருக்கிற நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து ஓடிருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அந்த போலீஸ் சொல்லவும் செந்தூரன் பயங்கரமா யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் மகா அவங்க வீட்டில் இருக்கிற போலீஸ் கிட்ட எப்படியோ கேட்டு, நான் பசங்களுக்கு கால் பண்ணும், அவங்க இங்க வரணும், ஒரு டூ மினிட்ஸ் ஃபோனை கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு கால் பண்ணி வர சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்ல, சரின்னு போலீஸும் அவங்க ஃபோனை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் மகா தனியாக கீழே வந்து நின்று அஞ்சலிக்கு கால் பண்ணுறாங்க. அஞ்சலியும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அஞ்சலி நான் சொல்கிறத மட்டும் கேளு, நம்ம வீட்டில் ஃபுல்லாக போலீஸாக இருக்காங்க, சீதாவை கடத்திட்டாங்க, நீங்கள் எதுவும் பயப்படாதீங்க, நான் சொல்கிறத மட்டும் அப்படியே சொல்லுங்கள், திரும்ப திரும்ப சொல்லுங்கள், எத்தனை தடவை கேட்டாலும் சொல்லுங்கள், மூணு பேரும் ஒரே மாதிரி பதில் சொல்லுங்கள், ஒருத்தர் கூட மாற்றி சொல்லக்கூடாது, எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை பேசக்கூடாது. சீதா தண்ணி பாட்டில் வாங்க இறங்குனா, வர லேட் ஆயிடுச்சு, நாங்கள் கிளம்பிட்டோம். இதையவே மாற்றி மாற்றி சொல்லணும். நான் சொல்கிறது புரியுதா? விஷயம் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு அப்படின்னு மகா அஞ்சலி கிட்ட சொல்லவும் அஞ்சலியும் சரிங்கிறாங்க. பின்னாடியே ஒரு போலீஸ்காரர் நின்று மகா பேசுறதையே பார்த்துட்டு இருக்காங்க. அதை கவனிச்ச மகா அந்த டைம்ல கரெக்டாக அஞ்சலி கிட்ட வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் காலேஜ் கட்டானா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ அதுதான் முக்கியமா, இன்னும் ஒன் ஹவர்ல நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு மாற்றி பேசுகிறாங்க. அப்படியே திரும்பி சார் என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்க, நான் வாஷ்ரூம் போகணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லவும் அந்த போலீஸ்காரர் அங்கேருந்து போயிடுறாங்க. மகா திரும்பவும் அஞ்சலி கிட்ட ஒரு வார்த்தை மாறாமல் அப்படியே பேசணும், மாற்றி மாற்றி பேசக்கூடாது, ஒரே மாதிரி பேசுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அஞ்சலியும் சரின்னு சொல்லிட்டு சத்யா பிரியா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்த கேட்டதும் சத்யா மீரா ரெண்டு பேரும் வீட்டுக்கு வராங்க. வாட்ச்மேன் மீரா கிட்ட சீதாமா ரொம்ப பாவம், அவங்க யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சீதாக்கு எதுவும் ஆகாது, அவளோட நல்ல மனசுக்கு அவ நல்லபடியா திரும்பி வந்துருவா அப்படின்னு ஆறுதல் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள வராங்க. ஏய் உன்னை யாருடி இங்க வர சொன்னது அப்படின்னு மகா மீரா கிட்ட கேட்க, இந்த வீட்டில் ஒரு பிரச்சனைனா நாங்க வராம வேற யார் வருவா, சீதாவை காசுக்காக கடத்திருந்தா இந்நேரம் ஃபோன் வந்திருக்கணுமே அப்படின்னு மீரா கேட்டுட்டு இருக்க, அப்ப நாங்க கடத்தணும்னு சொல்றியாங்கிறாங்க அர்ச்சனா. ஆமா ஏற்கனவே நீங்க கடத்தினவங்க தானே, என்னையே கடத்தி கட்டி போட்டு வச்சிருந்தீங்களே, இப்ப இதை பண்ணியிருக்க மாட்டீங்களா என்ன அப்படின்னு மீரா கேட்கவும் போலீஸ்காரங்க எல்லாம் அப்படியே லைட்டா சந்தேகமா பார்க்கவும் அர்ச்சனா பயந்துடுறாங்க. மீரா கரெக்ட், ஒருவேளை காசுக்காக ரவுடிங்க கடத்தியிருந்தா இந்நேரம் அவங்க கிட்ட இருந்து கால் வந்திருக்கணும், வந்துச்சா சார் அப்படின்னு போலீஸ்கிட்ட கேட்கவும் போலீஸ் இல்லைங்கிறாங்க. உடனே சத்யன் ஃபோன் ரிங் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்க அதுவும் இல்லைங்கிறாங்க போலீஸ். கண்டிப்பாக அது பிளான் பண்ணி தான் பண்ணியிருக்கணும், அது மட்டும் யாருன்னு தெரிஞ்சது சீதாக்கு ஒரு அண்ணனா நான் இருக்கேன், சீதா என் உயிரையே காப்பாத்திருக்கா, சீதாக்காக சப்போர்ட்டாக எப்பவும் நான் இருப்பேங்கிறாங்க சத்யன். ராம் நீ எதுக்கும் கவலைப்படாதடா, அவளோட நல்ல மனசுக்கு அவளுக்கு எதுவும் ஆகாதுங்கிறாங்க மீரா. இன்னொரு பக்கம் சீதா கையில் இருக்கிற கட்டையெல்லாம் அவுத்துட்டு ரவுடிங்க பேசிட்டு இருக்கிற நேரம்னு பார்த்து கீழே இறங்கி ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. ரவுடிங்களும் பின்னாடியே துரத்தி பிடிக்கிறாங்க. சீதா வேகமாக ஓடிட்டு இருக்கவும் உடனே அங்கே இருக்கிற செங்கல் தூக்கி சீதாவோட தலையில அடிக்கிறாங்க. சீதா அப்படியே மயங்கி விழும்போது ராம் கூட இருந்த சந்தோஷமான நாட்கள் பற்றி அப்படியே யோசிக்கிறாங்க. அதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.